அன்புள்ள அக்கா, இது ஒரு குடும்ப கதை. அக்கா கிட்ட இருந்து சூட்கேஸை வாங்கி கொண்டேன். அப்பா பயணச் செலவுக்கான பணத்தை என்னிடம் கொடுத்தார். அது போக இன்னும் கொஞ்சம் பணத்தை அக்காவின் கையில் கொடுத்து, ஏதாவது வாங்கி சாப்பிடுமா, ஒன்றும் சாப்பிடாம அவங்கள குத்தம் சொன்னா எப்படி? மாப்பிள்ளை நாலு இடத்துக்கு போவார் வருவார், உனக்கு வேணும்னா நீ தான் ஏதாவது கேட்டு வாங்கிக்கணும் என்றார். அம்மா கண்களை துடைத்து கொண்டாள். முருகேசு சொன்னது ஞாபகத்தில் இருக்குல்ல என்றார் அப்பா. ம் இருக்குப்பா. அப்பாவுக்கு உடம்புக்கு முடியல, அதான் அக்காவை கொண்டு போய் விட்டுட்டு வர சொன்னாருன்னு சொல்லு. அப்பா வரலன்னு ஒன்றும் நினச்சிக்காதீங்க, ஒரு வாரம் கழித்து வர்றேன்னு சொன்னாருன்னு சொல்லு. அக்கா இனி சண்டை பிடிக்க மாட்டா, அப்பா புத்திமதி சொல்லி அனுப்பியிருக்காருன்னு சொல்லு என்று அம்மா சொல்ல சொல்ல அக்கா கண் கலங்கிய போது வேறு பக்கம் பார்ப்பது மாதிரி கண்களை துடைத்து கொண்டாள். வெளியே போகும்போது என்ன அழுதுகிட்டு, குடும்பம்னா நானும் இருக்கத்தான் செய்யும், அனுசரித்து போகணும், என்ன புரியுதா என்றார் அப்பா. அக்கா ஒன்றுமே பேசவில்லை. வாடா போலாம் என்று என்னை அழைத்தாள். அவளுக்கு யாரையும் பிடிக்கவில்லை என்று தோன்றியது. யாரிடமும் சொல்லிக்கொள்ளவும் இல்லை. ஏன் சொல்ல வேண்டும்? தன்னை புரிந்து கொள்ளாதவர்களிடம் பேசினாலும் ஒன்றுதான், பேசாவிட்டாலும் ஒன்றுதான். அப்பா அக்காவை விட்டுட்டு வரேன், அம்மா போயிட்டு வரேன் என்றவாறு வாசற்படி இறங்கினேன். அக்கா அப்பாவிடமும் சரி அம்மாவிடமும் சரி ஒன்றுமே சொல்லவில்லை. சிறிய வயற்குடையை கையில் பிடித்து கொண்டாள். வாசற்படி இறங்கி தெருவில் நடக்க ஆரம்பித்த போது என் கையை இறுக்கி பிடித்து கொண்டாள். நாங்கள் எதுவுமே பேசவில்லை. ஆனால் அக்காவிடம் பேச எனக்கு நிறைய விஷயங்கள் இருக்கிறது. ஆனால் பேச முடியவில்லை. அம்மா அப்பா சொல்லாத ஆறுதல் வார்த்தைகளை நான் சொல்ல வேண்டும் போல் இருக்கிறது. ஆனால் எப்படி சொல்றது என்றுதான் எனக்கு தெரியவில்லை. முன்பெல்லாம் இப்படி நடக்கும்போது அக்காவுக்கு கல்யாணம் ஆவதற்கு முன்பு நாங்கள் பேசாமல் இருப்பதே இல்லை. ஏதாவது பேசிக்கொண்டே இருப்போம். அது என்னக்கா இது என்னக்கா என்று ஏதாவது சம்பந்தம் சம்பந்தம் இல்லாமல் பேசுவேன். அக்கா பேசவில்லையாயினும் நான் பேசிக்கொண்டே இருப்பேன். அக்கா தொண தொணன்னு வராத, கொஞ்ச நேரமாவது சும்மாரு, உனக்கு வாயே வலிக்காதாடா என்பாள். நான் சிரிப்பேன். அக்காவோடு பேசுவது எனக்கு அவ்வளவு பிடிக்கும். அப்பொழுதெல்லாம் நான் சின்ன பையன். இப்போது ப்ளஸ் டூ முடித்து காலேஜ் போக போகிறேன். இப்போது பேச விருப்பமாய்தான் உள்ளது. ஆனால் அக்கா தான் பேசும் மனநிலையில் இல்லை. வாழ்க்கை அவளுக்கும் சௌகியமாய் இல்லை. மௌனத்தை உடைக்க விரும்பினேன். வழியில் ஒரு அல்வா கடை வந்தது. அக்கா உனக்கு அல்வா பிடிக்குமே, வாங்க வா என்று கேட்டேன். ஆமாம், இப்போ அல்வா சாப்பிட்ற மாதிரி தான் இருக்காக்கும் என் வாழ்க்கை. நீ வேற ஏன்பா என் வேதனையை கலப்புற என்றாள். எனக்கு கஷ்டமாய் இருந்தது. அக்காவுக்கு அல்வா என்றால் இஷ்டம். முன்பெல்லாம் அப்பா அல்வா வாங்கி வருவார். ஒரு டப்பா நிறைய, ரெண்டு நாள் வச்சு சாப்பிட்ணும் என்ன என்பார். ஆனால் நாங்களோ அரை மணி நேரத்தில் அதை காலி பண்ணிவிட்டு மாறி மாறி டாய்லெட்டுக்கு ஓடுவோம். ஏன்க்கா இப்படி பேசுகிற, யாருமே உனக்கு இல்லாத மாதிரி.
யாருடா எனக்கு இருக்கா? நேற்று வந்தேன், இன்னைக்கு பாரு கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளாத குறைய விரட்டிட்டாங்க. இவங்கெல்லாம் அப்பா அம்மாவா? நான் இருக்கேன்க்கா. அக்கா சிரித்தாள். சினிமா படம் ரொம்ப பார்க்குறியா? அதில் தான் அண்ணன் தங்கை அக்கா தம்பி எல்லாரும் ஒருத்தர் மேலே ஒருத்தரை உயிராக விடுவாங்க. நிஜ வாழ்க்கையில் ஒருத்தரை ஒருத்தர் உயிரை எடுக்கிறாங்க. எங்கள் வீட்டிலிருந்து பஸ் ஸ்டாண்டுக்கு ரெண்டு ஸ்டாப்பிங் தூரம். நடந்தும் போகலாம், பஸ்ஸிலும் போகலாம். நடந்து போனால் அக்காவிடம் பேசிக்கொண்டு போகலாம். பஸ்ஸில் போனால் பேச முடியாது. யார் யாரோவாக ஆளுக்கு ஒரு கம்பியை பிடித்து கொண்டு நிற்க வேண்டும். ஆனாலும் அக்காவிடம் கேட்டேன், அக்கா பஸ்ஸில் போகலாமா நடந்து போகலாமா? நடந்தே போலாண்டா. இருவரும் நடந்தோம். திரும்பவும் எங்களுக்குள் மௌனம் நிலவி கொண்டது. அக்காவுக்கு கல்யாணமாகி நாலு வருஷம் ஆயிற்று. குழந்தை இல்லை. அத்தான் அக்காவோடு சண்டை போடும் பல காரணங்களில் இதுவும் ஒன்று. அக்கா யாருடனும் கலகலப்பாக பேசினாலும் அத்தானுக்கு பிடிக்காது. சந்தேக புத்தியோ என்னவோ தெரியவில்லை. இரண்டு மாதத்திற்கு ஒரு முறையாவது சண்டை சச்சரவு என்று அக்கா எங்கள் வீட்டிற்கு வருவதை தவிர்க்க முடியாது. ஆரம்பத்தில் அக்கா சண்டை போட்டு வருகிறாளா இல்லை சாதாரணமாய் வருகிறாளா என்றெல்லாம் தெரியாது. அக்கா வீட்டிற்கு வருகிறாளே என்று சந்தோஷமாயிருக்கும். விவரம் தெரிய தெரிய வேதனை தான் கவ்வியது. அப்பா அக்காவை ரெண்டு நாட்கள் இருக்க வைத்துவிட்டு மூன்றாம் நாள் கூட்டிக் கொண்டு போய் விடுவார். ஒவ்வொரு முறையும் இதே வாடிக்கையாய் போனது. அக்கா சொல்வாள், எனக்கு எப்படியாச்சும் கல்யாணம் பண்ணினா போதும்னு அப்பா நரகத்தில் தள்ளிட்டார் என்று. அப்பாவும் அவளுக்கு புருஷனோட ஒழுங்காக வாழ தெரியல என்பார். சூட்கேஸை வலது கையில் இருந்து இடது கைக்கு மாற்றிக்கொண்டேன். நான் வேணும்னா கொண்டு வரேன் கொடு என்று கேட்டாள் அக்கா. இருக்கட்டும்க்கா. அக்கா ஏதாவது பேசேன். என்னடா பேசுறது? இல்லை, நீ இப்படி ஒன்றுமே பேசாமல் வர்றது எனக்கு என்னவோ போல இருக்குக்கா, பயமாக கூட இருக்கு. பேசாமல் வர்றதுல என்ன பயம் என்று சிரித்தாள். ஜீவனற்ற சிரிப்பு. எக்ஸாம் எல்லாம் முடிஞ்சிடுச்சுல்ல, மார்க் எவ்வளோ ஸ்கோர் பண்ணுவ? தொள்ளாயிரத்தி ஐம்பது எதிர்பார்க்குறேன்க்கா. மெடிக்கல் இன்ஜினியரிங் எதில் ஜாயின் பண்ண போகிற? என் மார்க்குக்கு அதெல்லாம் கிடைக்காது, பிஎஸ்சி தான் பண்ணணும் என்றபோது என் எதிரே அவள் வந்தாள். தெரிந்த பெண் சிநேகிதி. என்னை பார்த்து புன்னகைத்தவாறே கடந்து போனாள். அவள் புன்னகைத்ததையும் நான் திரும்ப புன்னகைத்ததையும் அக்கா பார்த்தாள். யாரையும் லவ் பண்ணுறியா என்று கேட்டாள். இப்படி ஒரு கேள்வியை எதிர்பார்க்கவே இல்லை நான். அதெல்லாம் இல்லைக்கா. லவ் பண்ணாலும் லவ் பண்ணுற பெண்ணைத்தான் நிச்சயம் கல்யாணம் பண்ணிக்கணும். இல்லை லவ் பண்ணாத, சும்மா ஜாலிக்கு டைம் பாஸ்க்காகலாம் வேண்டாம். அப்படி ஏமாற்றிட்டு போகிறது பாவமான காரியம். அக்கா ஏன் என்னவோ போல் பேசுகிறாள்? அக்கா யாரையாவது லவ் பண்ணியிருக்கிறாளா? அவள் காலேஜில் படித்த காலத்தில் எங்கள் வீடு இருந்த தெருமுனையில் இருந்த டீ கடையில் இரண்டு பசங்கள் அக்கா காலேஜுக்கு போகும் சமயம் கரெக்டாக வந்து நிற்பார்கள். அதெல்லாம் காதலில் சேர்த்தியாகுமா என்ன? ஒன்று சொல்கிறேன் உனக்கு, கல்யாணம் பண்ணிக்கிட்டா உன் ஒய்ஃபை நீ மதிக்கணும், அவளும் மனுஷின்னு நீ உணரணும். எனக்கு நேர்ந்த கதி உன்னால் வேற பெண்ணுக்கு நேரக்கூடாது, அந்த மாதிரி நிகழவும் கூடாது. நான் அக்காவை பார்த்தேன். அக்கா கண்களை துடைத்து கொண்டாள். என்னக்கா என்னென்னவோ பேசிக்கிட்டு வர?
நீ தானடா ஏதாவது பேச சொன்ன. உன்கிட்ட இது மாதிரி பேசணும்னு ரொம்ப நாட்களாக நினச்சிக்கிட்டு இருந்தேன். இன்னைக்கு விட்டா இனி பேச முடியுமா என்ன? நீ என் ஃப்ரெண்டு மாதிரி. அம்மா கிட்ட எதுவுமே பேச முடியல. அப்படி பேசுனா அப்பா அம்மாவை திட்டுறாரு, பெண் மனசை கெடுக்கிறியான்னு. அதனால் அம்மா கிட்ட கூட என்னால் பேச முடியல. அதான் உன்கிட்ட பேசுகிறேன். பஸ் ஸ்டாண்ட் வந்து விட்டது. இரண்டு மணி நேர பஸ் பிரயாணம் அக்காவின் ஊருக்கு. பஸ் பார்த்து ஏறி அமர்ந்து கொண்டோம். அக்கா ஜன்னலோர சீட் தான் வேண்டுமென்று உட்கார்ந்து கொண்டாள். மனசு சந்தோஷப்பட்டது. அக்கா எதையாவது விரும்ப வேண்டும். இப்படி விட்டோத்தியா இருந்தால் மனநிலை பாதிக்கக்கூடும். அக்காவை உட்கார வைத்துவிட்டு ஆப்பிள் பழங்கள் வாங்கி வந்தேன். ஏன் இதெல்லாம்? அங்கே சாப்பிட யார் இருக்கா? நான் ஒருத்தி சாப்பிட்டா தான் உண்டு. வேற யாருமே நம்ம வீட்டில் இருந்து கொண்டு வர்ற எதையுமே தொடமாட்டாங்க என்றாள். ஒரு பழத்தை வெட்டி ஆளுக்கு பாதி பாதியாய் சாப்பிட்டோம். அக்கா திடீரென்று சிரித்தாள். என்னக்கா சிரிக்கிற? இல்லை, நான் கல்யாணமாகி முதல் முதலாக அங்கே போகும்போது நீயும் என் கூட வருவேன்னு அழுத, அடம் பிடிச்ச. நான் சமாதானம் பண்ணினேன். இப்போ பாரு, நான் அழுதுகிட்டு இருக்கேன், நீ என்ன சமாதானம் பண்ணுற? அடுத்த ஸ்டாப்பிங்கில் இறங்கி அக்காவுடன் திரும்பவும் வீட்டுக்கே போய்விடலாம் போல் தோன்றியது எனக்கு.